வாழ்ந்து கொண்டிருக்கிற எனது உயிருக்கு நிகரான தாய் தமிழ் உறவுகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 18 தமிழினம் மறக்க முடியாத கருப்பு தினம். எங்களுடைய இரத்த உறவுகள், எங்களுடைய உயிருக்கு நிகரான சொந்தங்கள் வீரம் செறிந்த தமிழீழ மண்ணுல முள்ளிவாய்க்கால்ல ஒரே நாளில் 40,000 பேரும், அந்த இறுதி யுத்தத்துல 1,50,000க்கும் மேற்பட்ட எங்களுடைய தமிழர்களும் பதற பதற துள்ள துடிக்க சிங்கள அதிகார வர்க்கத்தினால் கொல்லப்பட்ட அந்த கருப்பு தினம். இந்த நாளை நாங்கள் நினைவு கூற, எங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்த எங்களுடைய தாய் தமிழ் மண்ணில, குறிப்பாக தமிழர் கடல் மெரினாவில மே 17 இயக்கம் பல ஆண்டுகளாக அந்த தினத்தை மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு எழுச்சி நாளாக, மனதளவில் எங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துகிற தினமாக தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கிற இந்த நாள் இன்று குறிப்பாக இந்த 21/5/2017 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிக்கு இன்னைக்கு தமிழர் கடல் மெரினாவில் நடக்க இருக்குது. அந்த நிகழ்விற்கு கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக, தமிழர் கடலா தமிழர் தலைகளான்னு தெரியாத அளவுக்கு தமிழர்கள் அனைவரும் நாம் அந்த இடத்துல ஒன்று கூடணும்னு உரிமையோட நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த யுத்தம்ங்கிறது உலகம் இதுவரைக்கும் சந்தித்திராத ஒரு மனித படுகொலை, பச்சை படுகொலை நடத்தப்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தை நடத்தினதே இந்தியா தான் ராஜபக்ச சொன்ன போது இந்தியா மௌனம் காத்தது. மன்மோகன் சிங் அவர்களும் சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் பாராளுமன்றத்தில் மௌனம் காத்தார்கள் ராஜபக்ச சொன்ன போது. முன்னாள் வெளியுறவுத்துறை மந்திரி யஸ்வந்த் சிங்கா சொன்ன போதும், அதே பாராளுமன்றத்துக்குள்ள சொன்ன போதும் அவர்கள் தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தாங்க. அன்னைக்கு இந்த யுத்தத்தை இந்தியா நடத்துச்சு. இந்தியா உள்ளிட்ட பல வல்லரசுகள் 34 நாடுகள் கூட நின்னுது. ஆக அந்த இன அழிப்பை செஞ்சதுக்கு பிறகு இன்னைக்கு ஐநா வரைக்கும் ஓடி நின்று கதறோம், கோரிக்கை வைக்கிறோம், போராடுறோம். இன்னைக்கும் இதே இந்தியாவை ஆள்கிற பாரதிய ஜனதா அரசாங்கம் இலங்கையை காப்பாத்துது ஐநாவுக்குள்ள. ஆக இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த அஞ்சலி நிகழ்வு நாம நடத்துறோம். ஆக தமிழர்கள் எங்க செத்தாலும், அது கடல் தாண்டி செத்தாலும், கடல்ல வச்சு மீனவர்கள் செத்தாலும், தாய் தமிழகத்திலுள்ள விவசாயிகள் செத்தாலும், ஆந்திராவில வச்சு செம்மரம் வெட்ட போனவன்னு சொல்லி வெட்டி கொன்னாலும் இன்னைக்கு நம்மளை கேட்க, நம்மளை பாதுகாக்க ஆள் இல்லை. அதனால நம்மளுடைய இனத்தை நாம மட்டுமே தான் காக்க முடியும்னு இந்த உலகம், இந்த தேசமும் நமக்கு சொல்லி கொடுத்துருச்சு. ஆக இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த அஞ்சலி நிகழ்வு நடக்குது. அதாவது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் இலங்கை எங்களுக்கு எதிரி நாடு, இந்திய தேசம் அதை நட்பு நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு மட்டும் இல்ல, இலங்கை மீது இந்தியா பொருளாதார தடை விதிக்கணும், அங்க வந்து எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கணும், தமிழீழம் மட்டுமே தான் தீர்வு, அதற்கு பொதுவாக்கெடுப்பு நடத்தணும், எங்களுடைய தமிழ் உறவுகள் சிதைஞ்சதுக்கு இந்த உலகம் இந்தியாவும் நீதி வழங்கணும்னு பலமுறை தீர்மானம் போட்டிருக்காங்க மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்கள். அவர்களை தெய்வமாக கொண்டு ஆட்சி நடத்துகிற இந்த அரசு இந்த அமைதி அறவழி அஞ்சலிக்கு ஆதரவு கொடுக்கும் நம்புறேன். ஒருவேளை ஆதரவு கொடுக்கலன்னா அமைதி காக்கும்னாவது நாங்க நம்புறோம். அதனால எதுவாக இருந்தாலும் இன்று நடக்கிற 21/5/2018 இன்று நடக்கிற, இன்று மாலை ஞாயிறு இன்று மாலை நடக்கிற அந்த அஞ்சலி நிகழ்வுக்கு, அந்த மெழுகுவர்த்தி நிகழ்வுக்கு தமிழர்கள் அனைவரும் நாம் அந்த இடத்துல நிக்கணும், நாம் அஞ்சலி செலுத்தணும். ஏன்னா இன்றும் கூட ராஜபக்ஷ காலத்துல 40க்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை முகாம்கள் நம்மளுடைய சகோதரிகள், எங்களுடைய ஈழ மண்ணை காக்க போராடின எங்களுடைய ஈழ சகோதரிகள், எங்களுடைய போராளிகள், போராளி தெய்வங்கள் அவங்க, அவர்களை மீதம் இருப்ப கொன்னது போக சிதைச்சது போக மீதம் இருக்கிற எங்களுடைய பிள்ளைகளை கூட்டிட்டு கொண்டு போய் வச்சு 40 வதை பாலியல் முகாம்களை இன்னும் நடத்திட்டு இருக்கு சிங்கள அதிகார வர்க்கம். அது வந்து ராஜபக்ஷ காலத்துல. அதோட தொடர்ந்து சிறிசேன காலகட்டத்திலும் எங்களுடைய பெண்களுடைய பாலியல் வதை முகாம்கள் இன்னும் நடத்தப்பட்டு இருக்கு. இது ஐநாவில் நான் போன போதும் அங்கு தெரிவிக்கப்பட்டு அது ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்துச்சு. ஆக இன்னும் இன்னும் எங்களுடைய இளைஞர்களை சீரழிச்சு மது பழக்கத்துக்கு உள்ளாக்கி எங்களுடைய பெண்களை வீட்டில் இருக்கிற பெண்களையும் தூக்கிட்டு போய் சிதைவுக்கு உள்ளாக்குற நிகழ்வுகளும் எங்களுடைய நிலங்களை, எங்களுடைய ஈழம், எங்களுடைய சொந்தங்களுக்கு உண்டான எங்களுடைய நிலங்களை அபகரிக்கிறதும் அத்துமீறதும் எங்கள் தமிழர்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிற அந்த கோயில்களை இடிச்சு புத்த விகாரை கட்டுறதும் இதுவும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த இன அழிப்புக்கு, தொடர்ந்து கொண்டிருக்கிற இன அழிப்புக்கு நீதி கேட்கிற விதமாக மட்டுமில்ல, ஐயோ அம்மான்னு 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட எங்கள் தமிழ் மொழியை சொல்லி சொல்லி கதறி கதறி செத்து மடிஞ்ச எங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்த 21/5/2017 ஞாயிறு இன்று மாலை நாம் அங்கு கூடுவோம். நம்மளுடைய உறவுகளுக்கு வீர வணக்கம் மட்டுமில்ல, அஞ்சலியும் செலுத்துவோம். எங்க இமயம் போல வீரத்தோடு எழுந்து நின்ன நம்மளுடைய தமிழ் நிலம் மறுபடியும் தலை நிமிர நாம அங்க ஒன்று கூடுவோம். அனைவரும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.